அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் தற்பொழுதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் பதவிக்காலம் முடிகிறது. இதனால் அங்கு தேர்தலுக்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகின்றன. தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பாக தற்பொழுதைய அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சியின் சார்பாக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் உள்ள பட்லர் நகரில் ட்ரம்ப் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்பொழுது ட்ரம்பை குறிவைத்து ஒரு நபர் துப்பாக்கியால் சுட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது.
See something that said, take a look at what happened. See something that said, take a look at what happened.
இதில் ட்ரம்பிற்கு காது பகுதியில் காயம் ஏற்பட்டது. உடனே போலீசார் நடத்திய பதிலடி தாக்குதலில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் உயிரிழந்தார். அதேபோல கூட்டத்தில் பங்கேற்ற மற்றொரு நபரும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் குறித்து அமெரிக்காவின் FBI போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் யார் என்பது தெரிய வந்துள்ளது. பென்சில்வேனியாவில் வசித்து வந்த 20 வயதான தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்ற இளைஞர்தான் ட்ரம்பை சுட்டுள்ளார். இவர் குறித்தான தகவல்கள் தெரிந்தவர்கள் முன்வந்து அதனை தருமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு வெளிநாட்டு சக்திகளின் தொடர்பு இல்லை என்று தெரிவித்துள்ள அமெரிக்க அதிகாரிகள் ட்ரம்பிற்கும் சீக்ரெட் சர்வீஸ் பாதுகாப்பு இருந்ததாகவும் அவர்கள் பேரணி நடைபெற்ற இடத்தில் இருந்து குறிப்பிட்ட தூரத்தில் முழுமையான பாதுகாப்பு சோதனைகளை செய்ததாகவும் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் அமெரிக்காவில் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பது இது முதல் முறை அல்ல. அமெரிக்க அதிபராக இருந்த ஜான் எஃப் கென்னடி 1963ஆம் ஆண்டு தனது வாகன பேரணியின் போது படுகொலை செய்யப்பட்டார். மேலும் அவரது சகோதரர் பாபி கென்னடி 1968இல் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதேபோல டொனால்ட் ரீகன் அதிபராக இருந்த போதும் 1981இல் கொலை முயற்சி நடந்துள்ளது. அப்பொழுது அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். அதேபோல தற்பொழுது பேரணியின் போது முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் உயிர் பிழைத்த அவர் நன்றாக இருப்பதாக அமெரிக்க அதிகாரிகளும் மருத்துவர்களும் தெரிவித்துள்ளனர்.